என்ன நிலாவை ரசிக்கிறீங்களா?
எல்லாம் என்ன இப்பயா வருது?
ஆமா இல்ல, ஐயோ நான் ஒருத்தி லூசு. ராத்திரி தானே வரும்.
ராத்திரி 9 மணி ஆயிரும். 9 மணிக்கு கடையை விட்டு கீழே இறங்குவா. 9:05க்கு எனக்கு மிஸ்டு கால் கொடுப்பா. 9:10க்குலாம் நான் தானா முன்னாடி நின்னு பிக்கப் பண்ணி கூட்டு வந்து வீட்டுல விட்டுருவேன்.
9 மணிக்கு எதுக்கு போய், 9 மணிக்கு எதுக்கு போய், இப்பயே போய் கூட்டிட்டு வா.
ஒவ்வொரு நாள் வாழ்வது பெரிய போராட்டமா இருக்குடா. இங்க பாரு, பெரிய விஞ்ஞானி நினைப்பு. ஒரு அயன் பாக்ஸ்ல சைன் பண்ணா சரியா போயிட்டு போகுது. இதுக்கு குக்கர் தூக்கி ஓடி வந்து
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா. ஜாமீன் வாங்கிட்டீங்களா?
அண்ணே, கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா மார்க்கெட் போயிட்டு வந்தோம்னே.
மார்க்கெட்டுக்கா?
ஆமாண்ணே, மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
Let's go.
சமையலா?
ஆமாப்ல. சாப்பிட்டுட்டு தானே இருந்த? போய் சாப்பிட போடா. வந்துட்டாங்க.
அடாடாடாடா, மாப்பிளோட கை பக்குவம், நாலா பக்கமும் கையை நக்குவோம்.
அது மட்டுமா, மாப்பிள்ளைங்க பிட்டால செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சாப்பிடு சீக்கிரமா, ஒரு போடு போடுவோம் போயிட்டு.
மாப்பிள்ள குழம்பு எப்படி இருக்கு?
மொத்த அல்வாவும் எனக்கு தான்.
பழைய இரும்பு தகரம் பேப்பருக்கு பிறகு இருக்கா?
தம்பி, இரும்பு என்ன ரேட்டுக்கு வாங்குற?
நல்ல இரும்புனா ஒரு 8 ரூபா 9 ரூபாய்க்கு போகும்க்கா. துரு பிடிச்சிருந்தா ஒரு 5 ரூபா 4 ரூபாய்க்கு போகும்.
என்ன ரேட்டுக்கு போகும்?
இது ரொம்ப துரு பிடிச்சிருக்கு, யூசேஜ் அதிகமா.
வழக்கமா குஞ்சு வேற யார பாத்துறா தெரிஞ்சு போயிருக்கு, துரு பிடிச்சிருக்குன்ற.
உன்னை சொல்லல, அதான் இரும்பு பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னைய சொல்லல, அப்ப என்னைய தரப்ப கை நீட்டி பேசுனேன்.
என்ன ஊர்ல ஊத்துற மஞ்சள் தண்ணி ஏன் மேல ஊத்து நீ ஆடிக்கிட்டு இருக்க? நான் இரும்பை பத்தி தானே பேசிட்டு இருக்கேன்.
ஏடி, அவன் பேசிக்கிட்டு இருக்க, நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க.
ஐயோ அமைதியா இரு. தம்பி, நீ இரும்பு எடுத்துட்டு போப்பா.
இந்த இரும்பு வேணா ஒண்ணு வேணாம், இரும்பு பக்கம் பக்கம் கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். பாத்து
மூஞ்சி முகரை பாருங்க, தெரு பக்கம் வந்தா வழக்கமா குஞ்சு வரும். போடா.
கொஞ்சம் ஆகாத இரும்புனா பேரிச்சம்பளமா கொடுக்கலாம். உன் மாமியாருக்குலாம் பேரிச்சம்பளம் கொட்டை கூட கிடைக்காது. இதெல்லாம் வெத்தலை கூட மேய்ஞ்சு உட்காந்துருக்கும்.
கிழவே, ஊர் உங்களுக்கு இருக்கியா நீ?
அது என்னைய கை நீட்டி பழைய துரும்பு கொடுத்து இரும்புன்றியா, நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க.
நான் இந்த இரும்பு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இது பரம்பரையா எனக்கு எங்க ஆத்தா வீட்டுல கொடுத்து விட்டது, நீ இதை தூக்கி போடணும்ன்ற.
நீ பாறையில போகும்போது கட்டி தொங்க விட்டுக்கிட்டே போ.
பாறையில கட்டி உன்னைய பாறையில அனுப்பாம நான் போவனா ஏண்டி? எதை தூக்கி கொடுத்து
என்ன
இங்க வந்து அரையும் குறையும் ஆட்டம் போட்டு என்ன
பார்த்தா தெரியல, எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன
நாங்க எங்க அழகை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
அழகா மெயின்டைன் பண்றீங்களா? வீட்டு வேலை பார்த்தா உடம்பு அழகா மெயின்டைன் ஆயிட்டு போகுது. அதுக்கு அழைச்சு கிடக்கீங்க.
அதுக்கு தான் மிஷின் இருக்கே.
வீட்டு எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வந்து வந்து வேலை வேலை தவி தவி ஓடி ஓடி கிடக்கு பாரு. நாரே கிடக்குட்டு நல்ல நல்ல தேடி ஓடிட்டா நான் கொமரி நீங்க கிளம்பி ஒத்துக்கிறேன்.
எங்க நீ ஓடி காமி பாரு. முதல்ல ஓடு.
பாப்ப முடியும்.
ஆமாடி, குரல் காத்து
ஒத்துக்கிறீங்களா? யாரு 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 கொமரி?
யாரு யாரு
கொமரி? நான் தானே கொமரி. ஒழுங்கா ஒழுங்கா வேலையை வேலையை பாருங்க.